சைவ ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கீங்களா? அசைவ ஆட்டுக்கால் தெரியும், இது என்ன சைவ ஆட்டுக்கால் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ரொம்பவுமே மருத்துவ குணம் மிக்க ஒரு பொருள் என்னன்னா இந்த சைவ ஆட்டுக்கால்னு சொல்லப்படக்கூடிய முடவன் ஆட்டுக்கால். ஏற்காடு மலைப்பகுதிகள், அதாவது ஷேர்வராயன் ரேஞ்சிலையும் சரி, கொல்லிமலை பகுதி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் நிறைய இடங்கள்ல இந்த பெரணி விளையுது. ஸோ சொல்லும் போதே சொன்னால் இது வந்து ஒரு பெரணி வகை தாவரம். பாலிபோடேசே அப்படின்ற தாவர குடும்பத்தை சார்ந்தது. ட்ரைனேரியா கொர்சிஃபோலியா அப்படின்றது தான் இதனுடைய தாவரவியல் பெயர். இதற்கான பெயர் காரணத்துக்கு வரும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல முத முதல்ல இந்த முடவநாட்டுக்கால் அப்படின்ற பொருளுக்காக சைவாட்டுக்கால் கிழங்கு மருந்தாகும் சைவாட்டுக்கால்னு சொல்லிட்டு தமிழ் இந்து திசையில ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். ஸோ அதன் பிறகு இப்போ கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் கழிச்சு நிறைய வீடியோஸும் நிறைய எழுத்துக்களும் சைவ ஆட்டுக்கால்ன்ற பேர்ல வெளிவந்திருக்கிறதுல எனக்கும் இந்து தமிழ் திசை நிர்வாகத்துக்கும் மிக்க மகிழ்ச்சி. இப்போ கொல்லிமலை பகுதியிலையோ இல்லை ஏற்காடு மலை பகுதிக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இதை பற்றி கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, சின்ன வயசுல இருந்தே அவங்க இதை குடிச்சு வளர்றனால, அதாவது இது சூப் மாதிரியோ இல்லை உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் முட்டி வலி வரதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. நீண்ட தூரம் நடைப்பயணம் மூலமா ஒரு இடத்துக்கு போக வேண்டிய சூழல் ஏற்படும் பொழுது இந்த முடவன் ஆட்டுக்காலை கடிச்சு வாயில வச்சுட்டு போனாங்கன்னா அவ்வளோ சீக்கிரமா தண்ணி தாகம் எடுக்காது அப்படின்ற ஒரு குறிப்பையும் சொன்னாங்க. இந்த மூலிகைக்கான சுத்தி முறை என்னன்னா ஒன்றும் இல்லை, இந்த கம்பளி மாதிரி இருக்கக்கூடிய தோலை எடுத்துட்டோம்னா அதுவே இதற்கான சுத்தி முறை. இப்போ சித்தால பார்த்தோம்னா நிறைய மூலிகைக்கு சுத்தி முறை சொல்லியிருப்பாங்க. அதுல இதற்கான சுத்தி முறை இதனுடைய தோலை எடுக்கணும். தோலை எடுத்துட்டு நம்ம இதை வெவ்வேறு வகையில உணவாக பயன்படுத்திக்கலாம். சூப் மாதிரி தயாரித்து சாப்பிடலாம். முடவநாட்டுக்கால் சூப்பு நீங்கள் ஏற்காடுலையும் சரி கொல்லிமலையிலையும் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப அழகாக தயாரிப்பாங்க. இதை எப்படி நம்ம பண்ணலாம்னா, தேவையான அளவு இந்த முடவு நாட்டுக்கால் அந்த சதையை எடுத்துட்டு மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம நார்மலாக சூப் தயாரிக்கிற மாதிரி தயாரித்து பருகலாம். ரொம்பவுமே சுவையாகவும் இருக்கும். உடம்பில் ஏற்படக்கூடிய முடக்குகளை நீக்கும் தன்மை இந்த முடவு நாட்டுக்காலுக்கு இருப்பதா சொல்றாங்க. ஸோ அதனால தான் இதுக்கு முடவ நாட்டுக்கால் அப்படின்ற ஒரு பேரும் வந்திருக்கு. இன்னொன்று பார்க்கறதுக்கு கம்பளி போர்த்தி அந்த செம்மறி ஆடினுடைய கால் மாதிரி இருக்கும் அப்படின்ற காரணத்தினாலும் இந்த பெயர் காரணம் வந்திருக்கு. நிறைய ஆய்வுகள் இந்த முடக்க நாட்டுக்காலில் நடந்துட்டு இருக்கு. நீரிழிவு நோயில இதனுடைய தாக்கம் ஏதாவது இருக்கா அப்படின்றதுல ஆரம்ப கட்ட ஆய்வுகளும் சொல்லுது. அப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன், உடம்பில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை, நுண்ணிய வீக்கங்களை குறைக்கும் தன்மையும் இதற்கு இருக்கு. இன்னொன்று வலி நிவாரணியாகவும் செயல்படும் அப்படின்ட்டு இதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவுமே முக்கியமான ஒரு பெரணி. இதை நம்ம எப்படி இப்போ வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மலையிலேருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா ஒரு மணல்ல, ஈர மணல்ல வச்சுக்கலாம், அல்லது ஈர சாக்கு துணியில சுற்றி வச்சு வச்சிருந்தோம்னா மூன்று முதல் ஆறு மாதம் வரைக்கும் அதை வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தேவைக்கேற்ப எடுத்து பயன்படுத்திக்கலாம். கிலோ இருநூறு ரூபாய் ரேஞ்சில் கிடைக்குது. சில நேரங்களில் இரநூத்தம்பது சொல்றாங்க, சில நேரத்தில் நூற்றி ஐம்பது சொல்றாங்க. அது சூழலை பொறுத்து அதனுடைய விற்பனை கிடைக்குது. ஸோ நம்ம ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து வச்சோம்னாவே கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரை பயன்படுத்தலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இல்லை செரிமான சிக்கல் யாருக்காவது இருக்குது அப்படின்னா எல்லாருமே இந்த முடவு நாட்டுக்காலை பயன்படுத்தணும்னாவே ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வியாபார ரீதியாகவும் நிறைய இடங்கள்ல இந்த முடவு நாட்டுக்கால் கிழங்கு கிடைக்கிறத பார்க்க முடியுது. ஸோ பொடியாக இதை பயன்படுத்துறதை விட நேரடியாக கிழங்கா வாங்கி பயன்படுத்தணும்னா, அதாவது உணவாக தயாரித்து பயன்படுத்தணும்னா இதனுடைய முழு பயன்களையும் பெற முடியும். ஸோ முடவ நாட்டுக்கால் அப்படின்ற சைவ ஆட்டுக்கால் எல்லாருமே அடிக்கடி சாப்பிட வேண்டிய மிக முக்கியமான ஒரு மருந்து.